இலங்கை அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத பெயர், ஒரு காலகட்டத்தின் சிற்பி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. மக்கள் தலைவர் என்று ஒரு சாராரால் போற்றப்படும் அவர் மறுபுறம் சில சர்ச்சைகளிலும் சிக்கியிருக்கிறார். உணர்வு பூர்வமாக மக்களுடன் பிணைந்த ஒரு தலைவன் தன்னை எப்படி பார்க்கின்றார்? அவனுக்கு பாதுகாப்பு இருக்கும் அச்சுறுத்தல்கள் என்ன? உணர்ச்சி ரீதியாக நாட்டு மக்களுடன் பிணைப்பில்லாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவனாக இருக்க முடியாது. இது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வார்த்தைகள். தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் அவர் இதனை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். தனது வாழ்க்கையின் பெரும் பகுதி மக்களுடனேயே கழிந்தது என்றும் என்றும் அதே நிலைதான் என்றும் அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார். பதவிக்காலம் முடியலாம், ஆனால் மக்களின் அன்பு ஒருபோதும் முடிவதில்லை என்று கூறும் மஹிந்த ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் தன்னுடன் இருப்பதாக நம்புகிறார். கிராமப்புறங்களில் கிடைக்கும் நட்பு பந்தங்கள், குறிப்பாக சிறு குழந்தைகளின் உரையாடல்கள் தன்னை மகிழ்ச்சியடைய செய்வதாகவும் அவர் கூறியிருக்கிறார். காரணம், அந்த குழந்தைகள் முன்னாள் ஜனாதிபதியுடன் அல்ல, ஒரு சாதாரண மனிதனுடன் பேசுவதாக அவர் உணர்கின்றார். இனம் மதம் பாராமல் மக்களின் தலைவராகவும் ஆண் வீட்டாராகவும் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் பெருமை கொள்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் அவர் மக்கள் மீது எவ்வளவு ஆழமான பற்று கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்தி நிற்கிறது. ஆனால் இந்த மக்கள் தலைவனுக்கு உயிர் ஆபத்து உள்ளது என்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு சில குழுக்கள். ஆனால் இந்த மக்கள் தலைவனுக்கு உயிராபத்து இருப்பதாக அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது ஐக்கிய தேசிய கட்சி. ஒரு சில குழுக்கள் ஆயுதங்களை கொண்டு மஹிந்த ராஜபக்ஷவை கொல்லக்கூடிய அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இலங்கை அரசால் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன வலியுறுத்தியிருக்கிறார். அவர் மேலும் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவால் கொண்டு வரப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசமைப்பு அமெரிக்க மற்றும் பிரான்ஸ் அரசமைப்புகளை உருவாக்கியிருக்கிறது. அமெரிக்காவில் ஒரு ஜனாதிபதி பதவி காலத்திற்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி என அழைக்கப்படுவதில்லை. மாறாக அவர் உயிர் வாழும் வரை பதவி வகித்தார் மற்றும் அதன் பின்னரான நிலைமை ஆகிய இரண்டு மாத்திரமே காணப்படுகிறது. அதேபோல் நமது நாட்டின் அரசமைப்புக்கு அமைய ஜனாதிபதியின் பதவி காலத்திற்கு பின்னர் அவர்களின் வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர்கள் நாட்டுக்காக முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள் என்றார் வஜிர அபேவர்தன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஏன் இவ்வளவு பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றார்? அதற்கு வஜிர அபேவர்தன ஒரு முக்கிய காரணத்தை சுட்டி காட்டுகிறார். மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு இறுதியாக தலைமை வகித்த அரசு தலைவர் என்ற ரீதியில் உலகின் சில நாடுகளுக்கு சென்று அவரால் தனித்து நாடு திரும்ப முடியாது. ஒரு சில குழுக்கள் கைகளில் உள்ள ஆயுதங்களை கொண்டு கொல்லக்கூடிய அச்சுறுத்தலுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ. எனவே இலங்கை அரசால் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அழுத்தமாக சொல்கின்றார். இலங்கை அரசியலின் கசப்பான வரலாற்றையும் அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை அரசியல் வரலாற்றில் சகல ஆளும் எதிர்கட்சி தலைவர்களும் அகால மரணமடைந்தவர்களாக அல்லது கொலை முயற்சி இருந்து தப்பியவர்களாகவே இருக்கிறார்கள். எனவே இந்த செயல்கள் மூலம் சமூகத்தில் வெறுப்பையும் விரோதத்தையும் உருவாக்குவது இலங்கைக்கு நன்மை அளிக்காது என்றும் ஜனநாயக நாடுகள் ஒன்று முன்னோக்கியே பயணித்திருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிலைப்பாட்டையும் வஜிர அபேவர்தன ஒப்பிட்டு காட்டுகிறார். இலங்கையில் அரசியல் கலவரம் வெடித்த போது ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவி வகித்தார். அவரது வீட்டிற்கு தீ வைக்கப்பட்ட போதிலும் அவர் பயந்து ஓடவில்லை. மாறாக மற்றொரு வீடுகள் எரிக்கப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். ஆனால் நேபாள பிரதமர் அந்த சந்தர்ப்பத்தில் தப்பிச் சென்றதாலேயே மற்றவர்கள் பாதிக்கப்பட்டனர் என்பதே தமது நிலைப்பாடு எனவும் வஜிர அபேவர்தன தெரிவித்திருக்கிறார். எனவே தேசிய தலைவர் என்ற ரீதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அந்த கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் நாட்டின் தலைவர்கள் எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் மக்களை காக்க முன்வர வேண்டும் என்பதை அவர் உணர்த்தி நிற்கிறார். ஒருபுறம் மக்களுடன் உணர்வு பூர்வமான பிணைப்பை கொண்ட ஒரு தலைவர் என்று தன்னை மஹிந்த ராஜபக்ஷ அடையாளப்படுத்திக் கொள்கிறார். மறுபுறம் அவருக்கு உயிராபத்து இருப்பதாகவும் தேசிய பாதுகாப்பின் ஒரு பகுதியாக அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் ரணில் தரப்பு வலியுறுத்துகிறது. இலங்கை அரசியல் வரலாற்றில் தலைவர்களின் பாதுகாப்பு என்பது எப்போதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு எந்த அளவிற்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும்? தேசத்திற்காக முடிவெடுக்கும் தலைவர்களுக்கு அவர்களின் பதவி காலத்திற்கு பிறகும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படுவது அவசியம் தானா? இந்த கேள்விகள் அனைத்து இலங்கை அரசியல் பரப்பில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் எப்படி ஒரு நிரந்தர தீர்வை காணப்போகின்றது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.